கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் பரமசிவன் பாத்திமா அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய ட்ரெய்லரை வெளியிட்டிருந்தார். இந்த ட்ரெய்லர் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கு, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கு, மத மாற்றத்துக்கு எதிராக இருக்கு. கிறிஸ்தவர்கள் ஏதோ மதம் மாற்றுறது போலவும், இந்துக்கள் வந்து அதனால பாதிக்கப்படுறது போலவும், இந்துக்கள் வாழ்கிற ஊர் வந்து காட்டுமிராண்டி ஊர், கிறிஸ்தவர்கள் வாழ்கிற ஊர் நல்ல ஊர் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளும், இன்னும் 50 காசு சாக்லேட்டை வச்சு நீங்கள் மதம் மாத்திரத்தை விடலையா அப்படின்னு ஹீரோ விமல் கேட்குற மாதிரியான காட்சிகளும் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த படம் முழுக்க முழுக்க சங்கிகளுக்கான படம். அதனால தான் சீமான் இந்த படத்தை வெளியிட்டிருக்காரு. சீமானின் அடுத்த அசைன்மெண்ட்டு சினிமாவில் சங்கித்தனம் அப்படின்னு சொல்லி நடுநிலைவாதியாக நடித்து இப்பொழுது திராவிட சொம்பாக மாறியிருக்கிற ஜீவ சகாப்தன் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். சினிமாவில் சங்கித்தனம் செய்யுங்க, சீமானுடைய அடுத்த அசைன்மெண்ட்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.
இந்த படம் வந்து வெளியாயிருச்சா அப்படின்னா படம் வெளியாகலை. படத்தினுடைய ட்ரெய்லர் மட்டும்தான் வெளியாயிருக்கு. ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு 10 நிமிஷத்துக்கு உருட்ட முடியும் அப்படின்னா அது திராவிட கும்பலால் மட்டும்தான் முடியும். இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இந்த ட்ரெய்லரில் சில காட்சிகள் வருது. அதில் ஹீரோ விமல் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து 50 காசு சாக்லேட்டை வச்சு இன்னும் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதை விடலையா அப்படின்னு ஒரு காட்சி வருது. அதே போல் வந்து MS Bhaskar ஃபாதராக நடிச்சிருக்காரு. அவர் ஆண்டவரோட பிள்ளை, அவர் இங்கே தான் புதைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எல்லாருமே ஆண்டவரோட பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி விமல் சொல்கிற மாதிரியே ஒரு காட்சி. இறுதியாக அந்த ட்ரெய்லர் முடிகிற நேரத்தில் வெள்ளைக்காரன் சர்ச்சை கட்டினா அப்போ இந்த பக்கத்து ஊருக்காரன் வந்து மாரியம்மா சிலையை போட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன மாரியம்மாவும் மேரியம்மாவும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடந்த சம்பவம், நடந்த கதை, பல ஊர்களில் பல இதில் நடந்திருக்கு. ஆனால் அந்த படம் மொத்தமாக என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது படம் வெளிவந்த பிறகு தான் தெரிய வரும்.
நீங்க இந்த அளவுக்கு பேசுனாக்கா நீங்க படிச்சிருக்கிற கல்வி தான் காரணம். அந்த வெள்ளைக்காரவே இங்கே வரலனாக்கா நீங்க பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும்.
அந்த வெள்ளைக்காரனே இங்க பிச்சை எடுக்க தான் வந்தான். என்னையெல்லாம் மாத்த முயற்சி பண்ணாதீங்க.
யாரா நீ? அவரை ஆண்டவர் புள்ள, அவரை கல்லர் தோட்டத்துல தான் புதைக்கணும்.
இங்க எல்லாரும் ஆண்டவரோட பிள்ளைய தான்.
இன்னும் அந்த 50 காசு சாக்லேட்டு பிட் நோட்டீஸை விடலையா?
எல்லாத்தையும் மன்னிக்கிற ஏகோபுரம் ஏன் சுப்பிரமணியபுரத்தை மன்னிக்க கூடாது?
சார், அவனுங்க சரியான காட்டு மிராண்டிங்க சார். முன்னொரு காலத்தில் வெள்ளைக்காரன் வந்து சர்ச்சை கட்டினப்போ உள்ளுக்குள்ளே மாரியம்மன் சிலையை கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டானுங்க.
அப்புறம்?
அதுக்கப்புறம் மாரியம்மனை மேரியம்மனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன ஒன்று?
இந்த படத்தினுடைய இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் பேசும்போது அவர் சொல்றாரு, இந்த படம் முழுக்க முழுக்க மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய படம். படம் வந்து கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ சிறுபான்மை மக்களுக்கோ எதிரான படம் கிடையாது. இந்த படத்தினுடைய இறுதி காட்சி ஒரு 20 நிமிஷம் இருக்கு. அது முழுக்க முழுக்க சமூக நல்லிணக்கத்தை பேசுகிறது. நான் கேள்விப்பட்டதை, என் ஊர்ல பார்த்ததை, என் சொந்தக்காரருக்கு நடந்ததை, நான் ஒன்றும் எங்கேயோ இருந்து படிச்சு வந்து எழுதலை. என் ஊரில் நடந்ததை ரத்தமும் சதையுமா நான் எழுதியிருக்கிறேன், அதை வந்து காட்சிப்படுத்திருக்கிறேன். இது எந்த சமூகத்துக்கும் எதிரான படம் இல்லை. ஆனால் இவங்க திட்டமிட்டு இந்த படம் வந்து சங்கிகள் படம், இஸ்லாமியருக்கு எதிரான படம், கிறிஸ்தவருக்கு எதிரான படம், சிறுபான்மைக்கு எதிரான படம் சொல்லி காட்சிப்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, ஜீவக சகாப்தனுக்கு ஒரு படத்தை எதிர்ப்பதற்கும் ஆதரிப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கு. அதே போல இசக்கி கார்வனுக்கும் ஒரு படத்தை எடுப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்குல்ல. இன்னைக்கு இந்த பரமசிவனும் பாத்திமா படத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கு, கிறிஸ்தவருக்கு எதிராக இருக்கு என்று காணொலி போடக்கூடிய இந்த ஜீவ சகாப்தன் கேரளா ஸ்டோரிஸ் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு கருப்பு சட்டை போட்டு போகக்கூடாது, போலீஸ் பாதுகாப்பு போட்டு அந்த படத்துக்கு எதிராக யாரும் போராடக்கூடாது என்று சொன்ன அரசு எந்த அரசு? அந்த அரசுக்கு எதிராக இந்த ஜீவ சகாப்தன் ஏதாவது வீடியோ போட்டிருக்காரா? திமுக ஆட்சியில ஆத்துமணல் கொள்ள, கனிமூல கொள்ள, டாஸ்மாக் ஊழல், ரேஷன் கடை ஊழல், கழிவறை ஊழல், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை, சின்ன சின்ன குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை, எதுக்காவது இந்த ஜீவ சகாப்தன் இந்த நடுநிலையாள பேசியிருக்கானா அப்படின்னா வாயையும் வாயையும் மூடிக்குவான். எண்ணூறு அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாற்று எடுக்கிற படம். முத்தையா முரளிதரன் முழுக்க முழுக்க ஈழத்துக்கு எதிரானவர், இயக்கத்துக்கு எதிரானவர், தமிழ் மக்களுக்கு எதிரானவர், சிங்களவன் கூட இணைஞ்சி அந்த சிங்களவனுக்குடைய வெற்றிக்காக பாடுபட்டவர். அதனால அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுக்கக்கூடாது என்று தமிழ் தேசியவாதிகள் இங்கே போராடிய பொழுது, விஜய் சேதுபதிக்கு எதிராக இங்கே போராடிய பொழுது இந்த ஜீவ சகாப்தன் எந்த நிலைப்பாடு எடுத்திருந்தாரு? படத்தை படமா பாருங்க ப்ரோ, படத்தை படமா பாருங்க என்று தமிழ் தேசியத்திற்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிராக படம் வந்தா அதை படத்தை படமா பார்க்கணும். இதே இந்த கும்பலுக்கு, திராவிட கும்பலுக்கு எதிராக படம் வந்தா அந்த படத்தை எதிர்க்கணும். இன்னைக்கு இந்த படத்தை எதிர்க்கிற நீங்க, அதாவது இந்த பரமசிவன் பாத்திமா படம் சங்கிகளுக்கு ஆதரவான படம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம். அது ஏன்னா இந்த படத்தினுடைய காட்சிகளை பார்க்கும்போது அப்படி இருக்கு. படத்தை வெளியிடக்கூடிய நபரும் சீமானா இருக்காரு, அண்ணாமலை வெளியிடுறாரு. அதனால இது சங்கிகளுடைய அசைன்மெண்டாக இருக்கும். டெல்லியோடைய அசைன்மெண்ட் கொடுத்து, நாக்பூர் அசைன்மெண்ட் கொடுத்து சீமான்ட்ட சொல்லி சினிமாக்குள்ள சங்கீதத்தை புகுத்துறதுக்காக இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. எப்பா டேய், உங்களை மாதிரி போஸ்டர் பார்த்து கதை சொல்ற உலகத்தில் எவனாலும் முடியாதுடா.
கேப்டன் பிரபாகரனுடைய போஸ்டர் எங்கள் ஊரில் ஒட்டியிருந்தாங்க. அப்போ சின்ன பிள்ளையில அந்த போஸ்டரை பார்த்துட்டு ஒருத்தன் கதை சொன்னான், படமே பார்க்கல. இந்த விஜயகாந்தோடைய சட்டை கிழிஞ்சிருக்கு, அவர் பனியன் போட்டிருக்காரு, மன்சூர் அலிகானுடைய சட்டையும் கிழிஞ்சிருக்கு. அதாவது முதல்ல மன்சூர் அலிகான் விஜயகாந்த் சட்டையை கிழிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் விஜயகாந்த் மன்சூர் அலிகான் சட்டையை கிழிச்சிட்டாரு. சட்டையை கிழிச்சு ரெண்டு பேரும் வந்து ஒரு பெரிய ஃபைட்டு பயங்கரமாக இருக்கும். அப்போ மழை பெய்யும், ஏன்னா நனைஞ்சிருக்கு, மழை பெய்யணும். அந்த போஸ்டரை பார்த்தே ஒரு கதை சொல்லியிருக்கான். இந்த பக்கம் பார்த்தா அவங்க நடிகை பேர் தெரியல, அவங்க தான் வந்து இவங்க ரம்யா கிருஷ்ணன். இந்த நடிகை தான் விஜயகாந்தோட தங்கச்சி. இந்த தங்கச்சியை மன்சூர் அலிகான் தூக்கிட்டு போயிடுறாரு. தூக்கிட்டு போய் ஒரு காட்டுக்குள்ள வச்சிருக்காரு. காட்டில் வச்சோன்னு விஜயகாந்த் அதுக்காக போட போறாங்கிறான். விஜயகாந்த் படத்தில் போலீஸுங்கிற விஷயமே அவன் வந்து படத்தை சொல்லலை. நாங்களும் அந்த சின்ன பிள்ளை போஸ்டரை பார்த்து கதையை கண்டுக்கிட்டு இருந்தோம். அதே கும்பல் தான் திராவிட கும்பல். ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு அந்த ட்ரெய்லரை வச்சு மொத்த கதை படமே இஸ்லாமியருக்கு எதிரானது. விமல் வந்து ஒரு இந்துவாக நடிச்சிருக்காரு, வில்லன் வந்து இந்து கிறிஸ்டியனு, படத்தில் இந்து ஹீரோ வந்து இந்து. டேய் எப்புட்றா அப்படின்னு தான் கேட்பேன். டேய் எப்புட்றா அப்படிமா, அது மாதிரி டேய் எப்புட்றா. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சிறுபான்மைக்கும் பாதுகாப்பு என்பது திராவிடம் தான். அந்த திராவிடத்துக்கு எதிராக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஜீவ சகாப்தன் சொல்றாரு. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மைக்கும் பாதுகாப்பு திராவிடம். சட்டசபையில, இந்தியாவிலேயே ஒரு சட்டசபையில இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை பதிவு பண்ணது யாரு? மரியாதைக்குரிய ஜீவ சகாப்தன் அவர்களே, கலைஞர் கருணாநிதி. தமிழ்நாட்டுக்குள்ள கால் முளைக்க முடியாத, கால் வைக்க முடியாத பாஜகவை ஹெச் ராஜாவை சட்டசபைக்கும் சிபி ராதாகிருஷ்ணனை பாராளுமன்றத்துக்கும் அனுப்பி வைக்க வாக்கு சேகரிச்சது. நல்லகண்ணு என்கிற ஒரு நேர்மையாளனை கோயம்புத்தூர்ல தோற்கடிச்சது யாரு? இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யாம, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்தால் இங்க இருக்கக்கூடிய இந்து தலைவர்களுக்கு ஆபத்து என்று உச்சநீதிமன்றத்தில் போய் அபிடவிட்டு போட்டது எந்த கட்சி? உங்க திமுக தானே.
இந்து ராஜ்யம், இந்து ராஷ்டிரா, ராமர் அந்த மாதிரியே தான் கொண்டு போவாங்க. இந்த நிலையில் தான் தமிழ்நாட்டிலும் இது எட்டி பார்க்குதோ அப்படிங்கிறப்ப அதை தொடக்கத்திலேயே அதை கண்டறிந்து அதை விமர்சித்து அதை கிள்ளியறிய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
சரி, பரமசிவன் பாத்திமா படம் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக இருக்கு. நீங்க பெரியாரு, உங்க திராவிடம் இஸ்லாமியருக்கு கிறிஸ்தவருக்கும் ஆதரவு இருக்கீங்களா? பெரியார் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க. தமிழகம் தனி சுதந்திர நாடாக வேண்டும், தமிழர் குறை நீங்க ஒழுக்கம் வளர அதுவே வழி, அந்நியரான பார்ப்பன துளுக்களுக்கு இங்கென்ன வேலை? தமிழர் தனி சுதந்திர நாடாக வேண்டும், சரி, அந்நியரான பார்ப்பனருக்கும் துலுக்கருக்கும் இங்க என்ன வேலை? துலுக்கர் எப்படி அந்நியரானாரு? இந்த நிலத்துல வாழ்ந்த பட்டியல் சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், என் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், இங்க இருக்கக்கூடிய அடக்குமுறையில கல்வி மறுக்கப்பட்டுச்சு, இங்க வந்து ஆலயத்துக்குள்ள போக முடியல, பல்வேறு காரணங்களை இதை தூக்கி தூர போட்டுட்டு இஸ்லாமியராகவும் கிறிஸ்தவராகவும் மாறினா, இஸ்லாமியராக மாறினவனை நீ வெளிநாட்டிலிருந்து வந்தவன் அந்நியரான கிறிஸ்தவர்கள். அதே போல இன்னைக்கு 23/4/64 விடுதலையில அதே ஈவேரா எந்த திராவிட இயக்கம் பெரியாரு இந்த கும்பல் வந்து இஸ்லாமியருக்கும் சிறுபான்மைக்கும் பாதுகாப்புன்னு இந்த ஜீவ சகாயம் போன்றவர்கள் திராவிட கும்பல் உருட்டுதோ அவர் சொல்றாரு, எனது பிறந்த நாள் செய்தி 18/9/63 1963 நமது சமுதாயத்தின் 4 எதிரிகள். ஆதலால் நமக்கு இன்று பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் ஆக இன்று நமக்கு நம்ம சமுதாயத்துக்கு எதிரிகளாக இந்த 4 கூட்டங்கள் இருக்கிறார்கள். பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், அது யாருன்னு தெரியல. அந்த நம்மில் கீழ்த்தரனா நம் யாருன்னு தெரியல. முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், இந்த 4 பேரும் எதிரின்னு சொன்னவர் எப்பறம் சிறுபான்மையினத்துக்கு பாதுகாப்பாக இருக்க முடியும்? இந்த பிம்பத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து சிறுபான்மையினத்தும் கிறிஸ்தவர் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பானவர்னு உருட்டுறீங்களே, உங்க மாதிரி நியாயம் இருக்கா? அறச்சிந்தனை இருக்கா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரமசிவன் பாத்திமா படம் இருக்கான், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா நீங்க நிக்கிறீங்களா? அப்படி நின்றிருந்தா சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு நோன்பு திறக்க போறாரு, அதில் நமக்கு விமர்சனம் இருக்கு. சரி, நோன்பு திறக்க விஜய் போன இடத்துல விஜய் கூப்பிட்டா 4 பேர் போறான், அது அவன் போறவன்ட்ட போய் நான் போய் கேட்டேன், ஏன்டா போறேன்னா நாங்கள் 4 கட்சியில் 4 பேர் இருக்கத்தான் செய்வோம் அப்படின்னு சொன்னா அந்த 4 பேரும் எச்சச்சோறு அப்படின்னு சொல்லி திமுகவுடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு. யாரு? வாழும் பெரியார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இந்த காலத்து பெரியார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த காலத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் ஈவேரா. அந்த காலத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா இருக்கக்கூடிய ஈவேரா என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்கள் வந்து துலுக்கர்கள், அங்கிருந்து வந்தவர்கள் அந்நியர்கள், அவர்கள் நமக்கு எதிரிகள், துலுக்கனுக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கிறாரு. இந்த காலத்து ஈவேராவா இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி துலுக்கர்கள், பார்ப்பனர், இஸ்லாமியர்கள் வந்து எச்சச்சோறுங்கிறாரு. அதை இந்த ஜீவ சகாப்தம் கண்டிச்சிருந்தா எச்சச்சோறு என்று எப்படிடா நீ சொல்லுவ இஸ்லாமியர்களை, என் உறவுகளை, என் ரத்த சொந்தங்களை, சிறுபான்மை மக்களை அப்படின்னு நீ கேட்டிருந்தீங்கன்னா மற்றதை கேட்கறதுக்கு உனக்கு நியாயம் இருக்கு, உன்ட அறம் இருக்கு, தர்மம் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல ஜீவக சகாப்தம் சொல்ல சினிமாக்குள்ள RSS உள்ள நுழைதான், அரசியலுக்குள்ள RSS நுழைதான். ஏன் திராவிட இயக்கத்துக்குள்ளே RSS நுழைஞ்சிருச்சு. திராவிட இயக்கத்தினுடைய குடும்ப தலைவிகள் வீட்டில் போய் RSS நுழைஞ்சி இந்துத்துவ சித்தாந்தங்கள் நுழைக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கலாம். யாரை சொல்றாருன்னா மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அம்மையார் துர்கா அவர்கள் சொல்றாரு. துர்கா அவர் தான் சூர இந்த சத்துக்கு சங்கார யாரை நடத்துறது, கோவில் கோயிலாக போயிட்டு கும்பிடுறது, எல்லா கோயிலுக்கும் வெள்ளி பீரோ வாங்கி கொடுக்கறது, பார்ப்பனர்களை வந்து வீட்டுக்கு வச்சு பூஜை போடுறது, இந்த மாதிரியான எல்லா வேலையும் பார்க்கறதுனால திராவிட இயக்க குடும்ப தலைவிகள்கிட்டயே இந்துத்துவா பூந்துருச்சு, RSS சித்தாந்தம் பூந்துச்சு அப்படின்னு ஜீவசகாப்தன் சொல்றாரு. அந்த வகையில பாராட்டலாம், பரவாயில்ல. துர்கா ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் செய்கிற தகுதியாவது குறைந்தபட்ச நேர்மையாங்கிறது உங்ககிட்ட இருக்குல்ல. இந்த திராவிட சொம்பு அண்டா செந்தில்வேல் மாதிரி மொத்தமாக சொம்படிக்காம குறைந்தபட்சம் இந்த மாதிரி வீட்டுக்குள்ள வந்து பெரியார் வீட்டுக்குள்ள, பெரியாரியம் பேசிய வீட்டுக்குள்ள இப்படி வந்து இந்துத்துவா நுழைஞ்சிருச்சு, துர்கா ஸ்டாலின் இந்துத்துவவாதியா மாறிட்டாங்க, சபரீசன் முழுக்க இந்துத்துவவாதியா மாறிட்டாரு அப்படின்னு சொல்றதுல ஜீவ சகாப்தனை பாராட்டலாம். அந்த நேர்மையை நான் வாழ்த்துறேன். ஆனா RSS வந்து எல்லா இடங்களுக்கும் புகுந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜீவ சகாப்தன் RSS பேரணிக்கு தமிழ்நாட்டில் கருணாநிதி ஆட்சி காலத்திலும் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. இப்போ 2021 2025 வரைக்கும் தொடர்ச்சியாக அனுமதி கொடுக்கப்படுத, அதை என்னைக்காவது கண்டிச்சிருக்கீங்க? ஒரு படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துட்டே இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு ஆதரவான படம், கிறிஸ்தவருக்கு எதிரான படம் என்ற முடிவுக்கு வந்த ஜீவ சகாப்தன் சமீபத்தில் திமுக மேடையில் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றாரு, யாருக்கு? இயல்பிலேயே RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட பிராமணிய ஆரிய திமிர் பிடித்த பூநூலை தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு அப்படி தொப்பையும் தொந்தியுமா தெரியக்கூடிய எஸ் வி சேகர் என்கிற அந்த நபருக்கு இது பரிவட்டம் கட்டி எஸ் வி சேகராகிய நாமசேசிய சுவாகா ஹா ஹா அப்படின்னு மேடையில் பரிவட்டம் கட்டுவது இது திராவிட மாடல் மரியாதை. எப்படி பிராமணர்களை பார்ப்பனர்களை வந்து மேடையில் வச்சு சமஸ்கிருத மந்திரம் சொல்லி பரிவட்டம் கட்டுவது திராவிட மாடல் மரியாதை. இதை எஸ் வி சேகர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றாரு. இந்த திராவிட மாடல் மரியாதையை பிராமண சமூகத்தை அழைச்சு வந்து பூஜைகளை போட்டு சமஸ்கிருத மந்திரம் ஓதுறது திராவிட மாடல் மரியாதையா? இதுதான் நீங்கள் வந்து தமிழ் வளர்க்கிற லட்சணமா? இதுதான் நீங்கள் பார்ப்பனி எதிர்ப்பா, ஆறு எதிர்ப்பா, இதுதான் உங்களுடைய பெரியாரியமா அப்படின்னு ஜீவ சகாப்தம் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? ஒரு படம் திரைக்கு வரல, திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த படம் எந்த மாதிரியான படம் இருக்குன்னு கற்பனை பண்ணி அந்த படத்தை மேல சாபத்தை விடுறாப்புல ஜீவ சகாப்தன். இது உப்புமா படம், இந்த படம் தேட்டருக்கு வரதே பெரிய விஷயம். ஆமா, கெத்து, நிமிரு, பொதுவாக எம்மனசு தங்கம், சரவணன் இருக்க பயமேன், இப்படி மாதிரியான படங்களை பார்க்குற உங்களுக்கு இந்த படம் உப்புமா படமாக தான் தெரியும். பாசக்கிளிகள், உளியின் ஓசை, இந்த மாதிரியான படங்களை பார்த்து வளர்ந்த உங்களுக்கு இந்த படம் உப்புமா படமாக தெரியும். ஏன் இந்த படம் உப்புமா படமா, ஏன் இந்த படம் ஓடக்கூடாது, இந்த படம் தேட்டருக்கு வராதுன்னு சொல்லி ஜீவசாகப்தை சாபம் விடுறாருன்னா, இந்த இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் பண்ண சம்பவம் அப்படி. ஏற்கனவே அவர் எடுத்த தமிழ் குடிமகன் அப்படிங்கிற படத்துல மொத்த திராவிட கும்பலையும் கதற விட்டாப்புல. ஒரே ஒரு காட்சி, இவங்க தான் கோமணம் வாங்கி கொடுத்தாங்க, இவங்க தான் படிக்க வச்சாங்க, இவங்க தான் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சாதி ஒழியலை அப்படின்னு உடனே அப்ப நீங்க பெரியாரை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு வழக்கறிஞர் கேட்பாரு. ஏங்க, நான் இப்போ வந்து சமூக நீதிக்காக சாதி ஒழிப்புக்காக எத்தனையோ தலைவர்கள் போராடி இருக்காங்க, அதுல இவரும் ஒருத்தர் போராடிருக்காரு. இவங்க போராடின பிறகு சாதி ஒழிஞ்சிருக்கான்னு பார்த்தா சாதி ஒழியலை, இன்னும் சாதி சங்கங்கள் அதிகமாக இருக்கு, ஆணவ படுகொலை நடக்கு, இன்னும் சாதி ரீதியாக வெட்டிட்டு சாகுறான், அப்ப எங்க சாதி ஒழிஞ்சிருக்கு அப்படின்னு இயக்குனர் நடிகர் சேரனை வச்சு கேட்க வச்சிருப்பார் இசக்கி கார்வண்ணன். ஒரு திரைப்படத்தில் நேரடியாக திராவிடத்தையும் ஈவேராவையும் விமர்சனம் செஞ்ச முதல் திரைப்படம் தமிழ் குடிமகன். அதனாலேயே இந்த கும்பலுக்கு அண்ணன் சீமான் இந்த படத்தை ட்ரெய்லர் லான்ச் பண்ணாரு, அண்ணாமலை லான்ச் பண்ணார் அப்படிங்கலாம் தாண்டி இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் மேல தனிப்பட்ட கோபத்துல தான் இந்த கும்பல் வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சுக்கிட்டு இருக்கு.
இந்த படம் அநேகமா ஒரு உப்புமா படமாக தான் இருக்கும், தேட்டரில் ரிலீஸ் ஆகுமான்னு கூட தெரியும். ஆனால் சீமானும் அண்ணாமலையும் இந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. படத்தினுடைய ட்ரெய்லர்ல வெறுப்பு அரசியல் இருக்குங்கிறப்ப அது பக்கா சங்கி திரைப்படம்ங்கிறது நமக்கு.
இந்த படம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வசனம் இருக்கு, சீமான் வெளியிட்டிருக்காரு. அதனால நிச்சயமாக RSS agenda இருக்கும். அதனால முற்போக்கு திராவிட ஜனநாயக சோசலிச பொது உடைமை கருத்தியல் கொண்ட எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு இந்த படத்தை எதிர்க்க அணிதிரளுவான். ஏண்டா, கனிம வள கூட நடக்குது அது உன் கண்ணுக்கு தெரியல, ஆத்துமணல் கொள்ளை நடக்குது உன் கண்ணுக்கு தெரியல, ஊழல் நடக்குது உன் கண்ணுக்கு தெரியல, தமிழ்நாடு முழுக்க எல்லா துறையிலும் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது அது உன் கண்ணுக்கு தெரியல, டாஸ்மாக்கில் 1 லட்சம் கோடி ஊடுது அது உன் கண்ணுக்கு தெரியல, தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற பாலியல் வன்கொடுமை உன் கண்ணுக்கு தெரியல, தமிழ்நாடு முழுமைக்கும் மீனவர்கள் இங்கே வந்து இலங்கை இராணுவத்தில் சுட்டு கொலை செய்யப்படுறாங்க, படகுகள் உடைக்கப்படுது, வலைகள் அறுக்கப்படுது, அது உன் கண்ணுக்கு தெரியல, வேலையில்லா திண்டாட்டம் உன் கண்ணுக்கு தெரியல, எதை பற்றியும் கவலை, 9.25 லட்சம் கோடி கடன் உன் கண்ணுக்கு தெரியல, பட்ஜெட்டுங்கிற பேரில் களவாங்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க அது உன் கண்ணுக்கு தெரியல, இந்த படம் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சோ? இதுக்கு சோசியலிச பொது உடைமை முற்போக்கு கூடணும், இதுக்கு மட்டும் தான் கொடுக்கலடா. இவருக்கெல்லாம் 15 நிமிஷம் வீடியோ போட்டு பேசணுமான்னு தான் எனக்கும் தோணுச்சு. இவருடைய வீடியோவிலேயே ஒரே ஒரு கமெண்ட்ல மொத்தமாக இவரை முடிச்சு விட்டாங்க. ட்ரெய்லரை பார்த்துட்டு பேசாதீங்க பூமரங்கள் அப்படின்னு முடிச்சு விட்டான். இது ஒரு பூமரங்கள் தான். ஒரு படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒருத்தன் கதை சொல்றான்னா அவன் எவ்வளோ பெரிய பூமரங்களா இருப்பான். Bro, this is wrong bro.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.